Hello friends, welcome to Amudhini's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி கருப்புளுந்து தோசை. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி. இந்த கருப்புளுந்து ஒரு நியூட்ரிஷனல் பவர் ஹவுஸ்னே சொல்லுவாங்க. ஏன்னா இதில் ப்ரோட்டீன் இருக்குது, அயன், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி நிறைய அடுக்கிட்டே போகலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு தேவை ஒரு டம்ளர் கருப்புளுந்து, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, கொஞ்சமாக வெந்தயம். நல்லா வாஷ் பண்ணி இதை ஒரு six to eight hours overnight ஊற வச்சுருங்க. பார்த்திங்கன்னா இந்த அரிசியும் அந்த உளுந்தும் சேர்ந்து நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஏன் ஊற வச்சு அரைக்கிறோம்னாக்கா இந்த தோசை மாவு வந்து நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வித்தவுட் ஃபெர்மெண்டேஷன்லாம் பண்ணலாம், ஆனால் இப்படி பண்ணோன்னாக்கா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தோசை கொஞ்சம் மொறு மொறுன்னு சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்சுருந்த அந்த மாவு நல்லா புளிச்சு ஃப்ளஃபி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு சைட் டிஷ்ஷாக அந்த சட்னி பண்ணலாம். அந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் மூணு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு சின்னதாக வெங்காயம், ஆறு வரமிளகா, ஒரு கைப்பிடி போல் பூண்டு. ஸோ கடாயில் எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெயில் நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிப்போம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதோட பூண்டு, ஆறு போல் வரமிளகா அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்து வதக்கிப்போம். இந்த கருப்புளுந்து இருக்கே, அது குறிப்பாக நம்ம லேடிஸ்க்கு வந்து இந்த போன் ஹெல்த்துக்கு ரொம்பவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துலேருந்தே இந்த கருப்புளுந்தை நம்ம உணவில் அதிகம் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் இந்த தானியத்தை பற்றி அவ்வளோவா தெரியாது. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ஸோ உங்கள் குழந்தைங்க தோசை பிரியர்களாக இருந்தாங்கன்னா இந்த தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த தோசை எப்படி இருக்குன்னு. ஸோ சட்னியை நல்லா வதக்கியாச்சு. அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுப்போம். இப்போ இந்த சட்னியை தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பேனில் எண்ணெய் இட்டு அதில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுப்போம். தாளித்து இந்த சட்னியில் இட்டுப்போம். சட்னி ரெடி தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Eat healthy, stay healthy. Bye bye.